സ്വാമിമാർക്ക് ലഭിക്കുന്നതാണ്.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
സവിശണം. Sabarimala ദർശനത്തിന് ശേഷം നിലയ്ക്കൽ എത്തിച്ചേരുന്ന സ്വാമി ഭക്തന്മാർ ശ്രദ്ധിക്കുക.
தமிழ்நாட்டிலேருந்து வர ஐயப்பமார்கள் வாகன ஓட்டுநர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள்.
അപ്പം, അരവണ എന്നീ പ്രസാദങ്ങൾ നിലയ്ക്കൽ വിവിധ പാർക്കിംഗ് കൗണ്ടറുകൾ ഏർപ്പെടുത്തിയിട്ടുള്ള തിരുവിതാംകൂർ ദേവസ്വം ബോർഡിന്റെ വഴിപാട് കൗണ്ടറുകളിൽ നിന്നും സ്വാമിമാർക്ക് ലഭിക്കുന്നതാണ്.
நம்ம அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தோட நிலக்கல் கேம்ப்பு இதுதான். பார்த்துக்குங்க. பார்க்கிங் நம்பர் ஒன்று, இது பக்கத்தில் தான் அந்த செட்டு தான் வந்து அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தோட கேம்ப்பு.
സ്വാമിയെ ശരണയ്യപ്പ.
பக்கத்தில் ஸ்ரீ தேவசம் தர்மசாஸ்தா ஹோட்டல் இருக்குது. அதுக்கு இந்த பக்கம் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா திருவாங்கூர் தேவசம் போர்டோட ஏஇ ஆஃபீஸ் இருக்குது. பார்த்துக்குங்க. பார்க்கிங் நம்பர் ஒன்று, அதில் இருக்கிற அந்த செட்டு தான் வந்து ஐயப்ப சேவா சங்கத்தோட கேம்ப்பு. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னம்னா, இந்த கேம்பில் Sabarimala வர ஐயப்பமார்களுக்கு தேவையான உதவிகள் இங்கே கிடைக்கும். ப்ளஸ் ஓட்டுநர்கள் கவனத்துக்கு Leyland, Tata Tempo Traveller, four nought seven, Mahindra Tourist, எந்த வண்டி பிரேக் டவுன் ஆனாலும் இங்கே எனி டைம் நாலு மெக்கானிக் இருப்பாங்க. டிவிஎஸ் கம்பெனியிலிருந்தும் மகேந்திரா கம்பெனியிலிருந்தும். வண்டி பிரேக் டவுன் ஆகுது, ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் பிரேக் டவுன் ஆகி நிற்கிது அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா போதும், மெக்கானிக் கூடவே வருவாங்க, வண்டி ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அவங்களால முடிஞ்ச உதவியை செய்வாங்க. எல்லாமே இலவசம்தான். இதுக்கு உண்டான கார் சார்ஜ் எதுவும் வாங்குறதில்ல. தமிழ்நாடு ஐயப்பமார்கள் ஓட்டுநர்கள் எல்லாம் இதை பயன்படுத்திக்கிங்க. சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. நிலக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இது. ரொம்ப பக்கமான ஏரியா தான், அதனால் பயன்படுத்திக்கிங்க.